Hello friends, welcome back to Shine Suki's Embroidery Gallery. இன்றைக்கி நம்ம இந்த ஆரி காட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த ஆரி காட்டில் வந்து ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கும், இந்த மாதிரி ரெண்டு சைடு பீஸ் இருக்கும். இதில் சைடில் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு சின்ன கட்டை இருக்கும். நீங்கள் இந்த இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற நாடாவை இந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி கயிறு கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நா நா இந்த அகலமாக இருக்கிற நாடா மாதிரியான cloth இல் அட்டாச் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து காயர்மேட் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைகளில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த நாடா வந்து வாங்கி அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு காட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டாண்டை எடுத்து இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த ரெண்டு காட்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி இந்த கட்டையை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளேஸ் பண்ணதும் இந்த நடுவில் இருக்கிற இந்த cloth ஐ இப்படி மேலே வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா நெருக்கமாக வந்து கொண்டு வந்துடுங்க. ஃபுல்லாக மேலே வந்து இந்த cloth ஐ கொண்டு வந்துட்டு குண்டூசி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிடுவோம். நல்லா நெருக்கமாக வந்து அட்டாச் பண்ணிடுவோம். கேப் இல்லாமல் நெருக்கமாக அட்டாச் பண்ணிகிட்டே வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் குண்டூசி போடல போட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஸ்டிச்சிங்கும் கூட பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் பண்ணால் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அது இல்லாமல் அது திருப்பியும் நம்ம பிரிச்சுட்டு தான் ஒர்க் பண்ணுவோம். அதுக்காக நான் வந்து இந்த குண்டூசி வந்து யூஸ் பண்ணுறேன். இது ஈஸியாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் முடிஞ்சிடும். ஸோ ஃபுல்லாக வந்து நெருக்கமாக குண்டூசி இந்த மாதிரி வந்து பின் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணதும் விளக்குனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நிற்கும். இதை இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சு டைட்டாக வச்சு ஆணி வந்து ப்ளேஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இந்த சைடும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்னர்ஸ்லையும் இந்த மாதிரி ஆணி வந்து வச்சிட்டோன்னா இந்த ஏரியா வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கும். இப்போ இது வந்து அட்டாச் பண்ண வேண்டிய ப்ளவுஸ் cloth. இந்த கிளாத்தை கரெக்டாக இந்த எட்ஜில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் கொடுக்க போகிறேன். இந்த எட்ஜில் வச்சுட்டு சேஃப்டிக்கு இதுலேயும் ஒரு பின்ஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம், அசையாமல் இருக்கும். இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் திக்கான த்ரெட்டில் அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக ஆரிக்கு யூஸ் பண்ணுற ஆரி நீடிலேயே வந்து இப்போது செயின் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுகிட்டே வரலாம். இந்த ஃபஸ்ட்டு போடுற செயின் ஸ்டிச் மட்டும் நல்லா ஒரு ஒரே ஸ்பாட்டில் வந்து ரொம்ப தடவை வந்து போட்டுக்கணும். இப்போ கார்னரில் நல்லா ரொம்ப தடவை வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்படி போட்டுட்டு இந்த கார்னருக்கு மட்டும் வெளியே கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக நிற்கும். இந்த மாதிரி நின்னதும் இப்போது அப்படியே அட்டாச் பண்ணிகிட்டே வர வேண்டியது தான். நார்மலாக நம்ம போடுற செயின் ஸ்டிச்சில் அட்டாச் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான த்ரெட்டுன்னா உங்களுக்கு நல்லா க்ரிப்பாக நிற்கும், நம்ம எவ்வளோ இழுத்தாலும் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் வீக்கான த்ரெட்னா உங்களுக்கு வந்து அந்த வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்கான பாலிஸ்டர் த்ரெட்டே வந்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் தூரம் இந்த ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வரைக்கும் கொஞ்சம் நெருக்கமாக போட்டு அப்புறம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த கார்னர் வர்றப்பையும் இதே மாதிரி கொஞ்சம் நெருக்கமாக வந்து போட்டுருங்க.
இப்போ இந்த சைடு வந்து ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் சைடும் அதே மாதிரி இந்த பக்கம் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதில் எப்படி இந்த எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோமோ சேம் டைப்பில் இப்போது இதையும் வந்து இதே மாதிரி இந்த எட்ஜிலேருந்து வச்சு நான் இந்த இந்த த்ரெட் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த த்ரெட் கொடுத்து அதே மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த பக்கமும் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். இது நம்ம ஆரி நீடிலே போடுறனால ஃபாஸ்ட்டாக போட முடியும். உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் சாதாரணமாக வந்து கையிலேயே கூட வந்து அட்டாச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு தடவை வந்து முடிஞ்சால் நான் அந்த மெத்தடையும் கூட வந்து அப்லோட் பண்ணுறேன். அதையும் ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப அவசரம்னா அந்த மெத்தட்லேயும் அட்டாச் பண்ணுவேன்னா. இந்த கார்னர் மட்டும் கவனமாக நீங்கள் கொஞ்சம் தடவை வந்து ஸ்டிச்சஸ் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அதில் எந்த சேஞ்சஸும் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த கார்னரில் வந்து நீங்கள் டைட் வைக்கலை அப்படின்னா, நல்லா ஸ்டிச்சஸ் கொடுத்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு எடுத்து வந்துடும். ஏ எல்லா பக்கம் டைட் டைட்டுமே வந்து உங்களுக்கு வீக் ஆகும். அதனால் ஆரி காட்டில் போடுற அந்த எஃபெக்டே இருக்காது. ஸோ கவனமாக வந்து இந்த எட்ஜஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா நிறையா ஸ்டிச்சஸ் போட்டு ஸ்ட்ராங்காக அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ சேம் மெத்தடில் இந்த சைடும் இப்போ அட்டாச் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி வந்து நெக்ஸ்ட் இதை ஃபிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அட்டாச் பண்ணதும் இந்த நடுவில் கொடுத்த இந்த குண்டூசியை ரிமூவ் பண்ணிவிட்டேன். இந்த சைடில் இப்போ கொடுத்துருந்த அந்த ஸ்லைட்ஸையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு நான் இந்த ஏரியாவில் தான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஏரியா எனக்கு மெயினாக வச்சு மிச்ச ஏரியா வந்து இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்குது இல்லையா, இந்த cloth இப்போ எக்ஸஸாக இருக்குது இல்லையா, அதை இப்படியே வந்து கரெக்டாக டைட்டாக வந்து ரோல் பண்ணிக்குவோம். எந்த விதமான சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இந்த ஏரியா தான் எனக்கு ஒர்க் பண்ண வேண்டிய ஏரியா. நான் இந்த சைடு வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு செட் வந்து கவர் பண்ணிட்டேன். ஏன்னா இவ்வளோ தூரம் எனக்கு வேணும். ஸோ கரெக்டாக அது வர்ற அளவுக்கு இதை வச்சுட்டேன். இந்த ஹோலும் வந்து கரெக்டாக அந்த ஸ்லீப்பிங்காக ஸ்லைட்ஸ் வந்து உள்ளே கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஹைட்டுக்கு எனக்கு இருந்தால் இப்போது ஒர்க்கிங் வந்து இந்த ஏரியாவில் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ இது இப்போது கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது சைடில் இந்த சைடில் வைக்கிற கட்டை கொடுக்குறேன். இப்போது அந்த ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணோமோ சேம் மெத்தடில் இந்த இதையும் வந்து அதே மாதிரி டைட் வச்சு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இது இப்போது கவுண்டிங் வச்சுட்டு ஃபஸ்ட்டு தானியை வந்து போட்டுக்குவோம். ஸோ இப்போ இதை ஃபிட் பண்ணுறப்போ கரெக்டாக இந்த மாதிரி பேலன்ஸ்டாக வந்து வைங்க. வச்சுட்டு ரெண்டு சைடும் வந்து இப்போ பேலன்ஸ்டாக வச்சாச்சு. ஒரு சைடு வந்து வச்சதும் கரெக்டாக வந்து இழுத்து ஆணி போட்டுருங்க. இன்னொரு சைடு வைக்கிறப்போ நல்லா வந்து ஃபுல் ஃபோர்ஸாக வந்து கொடுத்து இழுத்துட்டு இப்போ இது கடைசியில் போடுறப்போ இந்த மாதிரி நல்லா பேலன்ஸ் பண்ணி இழுத்து இப்படி நல்லா டைட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டைட் வந்து வந்துடும். ஃபுல் டைட் வந்ததும் முடிஞ்ச வரைக்கும் வந்து கரெக்டாக வந்து ஃபுல் டைட் கொடுத்து ஃபுல் ஃபோர்ஸ்லேயே. ஸோ இப்போ இந்த ஏரியாவை நல்லா இந்த மாதிரி இழுத்து ஃபிட் பண்ணிட்டேன். இப்போது இங்கே நீங்கள் பார்த்தி இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா எப்படி டைட்டாக நிற்கிதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண வேண்டியது தான். இப்போது ஆரி காட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸோ ஃபுல்லாக வந்து ஆரி காட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மெத்தட் இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு கையால் கூட ஈஸியாக வந்து இந்த ரன்னிங் ஸ்டிச் மாதிரி ஹெம்மிங் ஸ்டிச் மாதிரி அட்டாச் பண்ணி வந்து ஒர்க் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ காட்டில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை வந்து முடியும்.
இந்த கார்டு உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கீழேயும் வந்து உங்களுக்கு நம்பர் வந்து டிஸ்பிளேல வரும். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் வந்து கொடுங்க. இந்த கார்டோட ரேட்டு டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்லேயும் பேசலாம், நீங்கள் ஃபோன் பண்ணியும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதை நீங்களே கூட வந்து கார்பெண்டர்கிட்ட வேணும்னாலும் செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது ப்ளவுஸோட லென்த்து ப்ளஸ் இந்த ஹைட் வந்து உங்களுக்கு இது வேணுங்கிற ஹைட்டுக்கு இந்த ஸ்டாண்ட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பெரிய லாஜிக்லாம் கிடையாது. இந்த மாதிரி நெருக்கமாக ஹோல்ஸ் மட்டும் போட்டு செட் பண்ண வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆரி பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலர் அப்லோடு இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆரி கிளாஸஸ் பற்றின அப்லோட்ஸும் இருக்கும். Thank you for வாட்சிங் this video friends. Bye.